அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் 1/11/2025 சனிக்கிழமை. அக்டோபர் மாதம் முடிந்து இன்று நாம் அனைவரும் நவம்பர் மாதத்திற்குள் காலடி எடுத்து வைக்கிறோம். நம்ம சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஒவ்வொரு மாதத்தின் முதல் நாளும் அல்லது ஒவ்வொரு வருடத்தின் முதல் நாளும், அது தமிழ் மாதமாக இருந்தாலும் ஆங்கில மாதமாக இருந்தாலும், தமிழ் வருடமாக இருந்தாலும் ஆங்கில வருடமாக இருந்தாலும், சில நல்ல விஷயங்களை அந்த மாதத்தில் நம்ம செஞ்சு முடிச்சிடணும் அப்படின்னு சிலவற்றை நாம் செய்யும் பொழுது அதனுடைய பலன் அந்த மாதம் முழுவதும் அல்லது அந்த ஆண்டு முழுவதும் இருக்கும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். பொதுவாகவே நம்ம அனைவரும் கோல்ஸ் அப்படின்னு செட் பண்ணி வச்சுருப்போம், நம்மளுடைய குறிக்கோள். அதை வந்து சில பேர் short term goal, long term goal அப்படின்னு வச்சுருப்பாங்க. ஷார்ட் டேர்ம் கோல்னால் இந்த ஒரு மாதத்துக்குள்ளார நான் வந்து எனக்கு வந்து இவ்வளோ பணம் நான் வந்து சேர்த்து வைக்கணும், அல்லது நான் வந்து இந்த லோனை அடைச்சிடணும் அப்படின்ட்டு. லாங் டேர்ம் கோல்னால் நம்ம வீடு கட்டுறது அல்லது வெளிநாட்டுக்கு ஒரு டூர் போகிறது, இதெல்லாம் வந்து ஒரு லாங் டேர்ம் கோலாக இருக்கும். இன்றைக்கி சனிக்கிழமை, பெருமாளுக்குரிய ஏகாதசி திதியும் இன்றைய தினம் வருகின்றது. ஸோ சனிக்கிழமை அப்படின்னாலே நாம் வந்து கடன் பிரச்சனையிலிருந்து வெளியில் வருவதற்கு மிக மிக அற்புதமான ஒரு நாள். ஏன்னா சனிக்கிழமை நாம் செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம பண்ணுறோம் இல்லையா, அது எல்லாமே கடன் சுமையிலிருந்து நாம் வெளியில் வருவதற்காக தான் செய்கிறோம். எடுத்துக்காட்டாக நம்ம வார நாள்களில் மற்ற நாட்களில் காகத்திற்கு சாப்பாடு வைக்கிறோமோ இல்லையோ, சனிக்கிழமை அவசியம் நம்ம மதியம் காகத்திற்கு சாப்பாடு, தயிர் சாதம், கருப்பு எள் கலந்து அதோட கருப்பு திராட்சை, காய்ந்த திராட்சை அதெல்லாம் வச்சு நம்ம சாப்பாடு வைக்கிறது நல்லது. ஏன்னா சனி பகவானோட ஆசி நமக்கு கிடைக்கும். நம்முடைய கடன் சுமை ஏற்படுவதற்கு சனி பகவானும் ஒரு காரணம். அதனால தான் அது செய்கிறோம். அதே போல் நல்லெண்ணெய் தீபம், நவகிரக சந்நிதியில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வைப்பது சனிக்கிழமையில், அதுவும் வந்து நம்முடைய கடன் சுமை தீர்ப்பதற்கு ஒரு மிகப்பெரிய வழி. அனுமார் கோவிலில் வெற்றிலை மாலை, யார் ஒருத்தவங்க ஒவ்வொரு சனிக்கிழமையும் வெற்றிலை மாலை அவங்களால முடிஞ்ச மாலை அவங்க கையாலே கட்டலாம், அல்லது கோவில் வெளியிலே விற்பாங்க வெற்றிலை மாலை, அதை வந்து நம்ம அனுமாருக்கு சாத்துவதன் மூலம் தீர்க்கவே முடியாத கடன் சுமையிலிருந்து நம்ம வெளியில வரலாம். அது மட்டும் இல்லாமல் சனிக்கிழமை சனி ஹோரையில் நீங்கள் வாங்கிய கடனில் ஒரு சிறிய பகுதியை கொண்டு போய் நீங்கள் கடன் வாங்கின நபர்கிட்ட கொடுக்கறது அல்லது ஆன்லைனில் டிரான்ஸ்ஃபர் பண்ணுறது, இப்படிப்பட்ட விஷயங்களை செய்வதன் மூலமாகவும் அந்த கடன்லேருந்து நம்ம வெளியில் வரலாம். இன்னைக்கு நவம்பர் 1 அப்படிங்கிறதால ஒரு குறுகிய கால குறிக்கோள், அதாவது ஷார்ட் டேர்ம் கோலாக இந்த 30 நாட்களுக்குள்ளார எனக்கு வந்து இந்த கடன் சுமை வந்து ஓரளவாவது தீரணும், பாதியாகவாது குறையணும் அப்படின்ட்டு ஒரு குறையணும் அப்படிங்கிறதுக்காக இன்று இரவு நீங்க தூங்க போறதுக்கு முன்பு செய்ய வேண்டிய ஒரு மிக சக்தி வாய்ந்த வழிமுறையை தான் நம்ம பார்க்க போறோம். இதற்கு குறிப்பிட்ட நேரம் அப்படின்லாம் எதுவுமே கிடையாதுங்க. நீங்க தூங்க போறதுக்கு முன்பு எப்ப வேணாலும் செய்யலாம். 10 மணி ஆனாலும் செய்யலாம், 10:30 மணி ஆனாலும் செய்யலாம், 12 மணி ஆனாலும் இதை நீங்க தாராளமாக செய்யலாம். ஆனா 1ஆம் தேதியில இதை செஞ்சிடுங்க. வீட்டுக்கு ஒருத்தவங்க செஞ்சா போதுமானது. சில வழிபாடுகள்லாம் கணவன் தனியா மனைவி தனியா செய்யலாம். இல்லை வருமானம் ஈட்டக்கூடிய நபர் உங்க வீட்டில் வேற யாராவது இருந்தால் அவங்க தனியா செய்யலாம்னு சொல்லுவோம். ஆனால் இந்த வழிபாட்டை பொறுத்தவரை குடும்பத்திற்கு ஒரு நபர் செய்தால் மட்டுமே போதுமானது. சரிங்களா? ஸோ இதற்கு வந்து எந்த விதிமுறைகளும் கிடையாது. நீங்கள் அசைவம் சாப்பிட்டிருந்தாலும் சரி, அல்லது தீட்டு காலங்களில் இருந்தாலும் சரி, யார் வேணாலும் செய்யலாம். இதுக்கு வந்து பூஜை அறைக்கு போகணும், விளக்கேற்றணும் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. இது வந்து நம்முடைய நம்பிக்கையின் அடிப்படையில் நாம் செய்யக்கூடிய ஒரு பிரபஞ்ச ஈர்ப்பு விதியை அடிப்படையாக கொண்டுதான் இதை வந்து நம்ம செய்ய போகிறோம். அதாவது லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடு தான் இது. இப்போ வாங்க, அதற்கு என்னென்ன பொருள்கள்லாம் நமக்கு வேணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இதற்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அகல், அதுக்கப்புறம் ஒரு கிளாஸ் பவுல் வேணும். கிளாஸ் பவுலோ அல்லது வந்து ஒரு செராமிக் கப்பன் சாசர் இருக்கும் இல்லையா, நம்ம டீ காஃபி குடிக்கிறது, அதுவோ இல்லை வந்து மண் பாத்திரம் ஏதாவது பெருசாக இருந்துச்சுன்னா நீங்கள் அதை கூட எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி உப்பு, ஒரே ஒரு துண்டு வசம்பு. இந்த வசம்பு வந்து எவ்வளோ முக்கியமானது அப்படின்னு நம்ம பல பதிவுகளில் பார்த்துருக்குறோம். அதுக்கப்புறம் வெள்ளை கலர் பேப்பர். இப்போ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட் இந்த வசம்பை வந்து இந்த சுடரில் காமிச்சு இதை நீங்கள் நல்லா சுட்டுக்கோங்க. சுடும்போது அதோடைய நுனிப்பகுதி வந்து கருப்பாக மாறும். ஸோ அதில் வந்து ஒரு கறி மாதிரி ஃபார்ம் ஆகும். அந்த கறியை நம்ம பயன்படுத்தி நம்ம வந்து யார்கிட்ட கடன் வாங்கணும், எவ்வளவு தொகை கடன் வாங்கணும் அப்படிங்கிறத இந்த வெள்ளை பேப்பரில் நீங்கள் எழுதலாம். இப்போ பேங்க்கில் நீங்கள் லோன் வாங்கியிருக்கீங்கன்னா பேங்க்கோட பேர், என்ன அமௌண்ட் அப்படின்னு நீங்கள் எழுதிக்கலாம். எத்தனை பேர் வேணாலும் நம்ம எழுதிக்கலாம். இப்போ ஒரு ஒயிட் பேப்பர் எடுத்துக்கோங்க. அதில் முன்பக்கம் பின்பக்கம் உங்களுக்கு புரிகிற மாதிரி நீங்கள் எழுதுனீங்கன்னா போதும். சரிங்களா? தனிநபர்கிட்ட கடன் வாங்கியிருந்தாலும் சரி, அல்லது பேங்க்கில் நீங்கள் வந்து லோன் வாங்கியிருந்தாலும் சரி, அந்த விவரத்தை எல்லாம் நீங்கள் இந்த வெள்ளை பேப்பரில் எழுதிடுங்க. இப்போது நம்ம இந்த வசம்பை சூடு பண்ணோம் இல்லையா, அதில் வந்து யார் யார்கிட்டலாம் எவ்வளவு பணம் வாங்கியிருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம ஜஸ்ட் இதை மாதிரி எழுதிடலாம். இப்போ நான் 2 தனிநபர்கிட்ட எழுதியிருக்கிறேன், ஒரு பேங்க்கு. ஸோ வந்து இதெல்லாம் நம்ம எழுதிட்டோம். எழுதிட்டு உங்களுக்கு இன்னும் பேர் இருந்ததுன்னா நீங்கள் அதையும் எழுதிக்கலாம். ஜஸ்ட் இதை நம்ம மடிச்சுட்டு நம்ம எங்கே வைக்க போகிறோமோ அந்த இடத்துல, இப்போ நம்ம கிளாஸ் பவுலில் தான் வைக்க போகிறோம். ஸோ கிளாஸ் பவுலில் அடியில் இந்த பேப்பரை வச்சுட்டு அதற்கு மேலே இந்த உப்பை வந்து கொட்டிடலாம். இது மட்டும்தான் நீங்கள் செய்யணும். இதை வந்து நீங்கள் சனிக்கிழமை, இன்றைக்கி 1ஆம் தேதி அப்படிங்கிறதால இன்றைக்கி நான் ஆரம்பிக்க சொல்கிறேன். நீங்கள் எந்த சனிக்கிழமை வேணாலும் இதை நீங்கள் ஆரம்பிக்கலாம்.
இந்த வசம்பு வந்து அவ்வளவு சக்தி வாய்ந்தது. ஸோ ஜஸ்ட்டு நம்ம இதை வச்சுட்டு இதுக்கு மேலே நம்ம உப்பை மட்டும் ஜஸ்ட் இப்படி நீங்கள் கொட்டிடுங்க. இந்த கிளாஸ் பவுலை நீங்கள் எங்கே வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய சமையலறையில் திறந்த வெளியாகவும் வைக்கலாம், அல்லது நீங்கள் ஒரு மூடி போட்டு நான் பாட்டிலில் வைக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் அதுவும் செய்யலாம். சரிங்களா? ஸோ நீங்கள் இதை மட்டும் நீங்கள் பண்ணுங்க. டைம் வந்து முக்கியம் கிடையாது. இப்போ 30 நாள் இது வந்து இப்படியே இருக்கட்டும். இப்போ 1ஆம் தேதி ஆரம்பிக்கிறீங்கன்னா 30வது நாள் இந்த மாதம் கடைசியாக நீங்கள் என்ன செய்யணும், ஜஸ்ட் இந்த உப்பையும் வந்து டிஸ்போஸ் பண்ணிடலாம். கிச்சன் சிங்க்லேயோ அல்லது பாத்ரூம் சிங்க்லேயோ டிஸ்போஸ் பண்ணிடலாம். அந்த பேப்பரையும் நீங்கள் பீஸ் பீஸாக கிழித்து நீங்கள் குப்பையில் போட்டுடலாம். இப்படி நம்ம செய்யும் பொழுது இதை நீங்கள் ஒவ்வொரு முறையும் பார்க்கும்பொழுது நீங்கள் உங்கள் கண்களில் படுற மாதிரியான இடங்களில் மட்டும்தான் இந்த உப்பு பவுலை வந்து நீங்கள் வைக்கணும். ஒவ்வொரு முறை நீங்கள் பார்க்கும்பொழுது உங்களுக்குள்ளரே ஒரு உத்வேகம் அப்படிங்கிறது வரும். அந்த கடன் தீரணும், அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம உழைக்கணும். இதை மட்டும் செஞ்சுட்டு நம்ம உட்காந்துட்டு இருந்தா எந்த கடனுமே தீரவே தீராது. அதற்கான வழிமுறைகள் என்ன அப்படிங்கிறத நீங்கள் தினம் தினம் யோசித்து அதற்கான உழைப்பை, விடாமுயற்சி அதெல்லாம் நீங்கள் போட்டுக்கிட்டே இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக எவ்வளவு பெரிய கடனாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். இப்போ இது உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் இருக்குது அப்படின்னா நீங்கள் அடுத்த மாதம் டிசம்பர் 1ஆம் தேதி திரும்ப நீங்கள் இதை மாதிரி ஆரம்பிக்கலாம். அதாவது மாதம் முதல் வாரத்தில் என்னைக்கு சனிக்கிழமை வருதோ அப்போ அந்த சனிக்கிழமையில இதை நீங்கள் செய்யலாம். நேரம் வந்து முக்கியம் கிடையாது. இப்போ நான் இதை பார்க்குறேன், நான் இப்போவே இதை செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக இதை நீங்கள் செய்யலாம். உங்கள் ஹால்லையோ உங்கள் பெட்ரூம்லேயோ எங்கே வேணாலும் நீங்கள் உட்காந்துட்டு இதை செய்யலாம். சமையல் அறையில் தான் வைக்கணும்னு கிடையாது. நீங்கள் பூஜை அறையில் வைக்கிறதுனாலும் வச்சுக்கலாம். இல்லை எங்கள் வீட்டு ஷெல்ஃபு கபோர்டுலாம் இருக்குது, அங்கே நான் வச்சுக்கலாமா அப்படின்னு கேட்டாலும் நீங்கள் அதை தாராளமாக வைத்து கொள்ளலாம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்பிக்கை இருக்கிறவங்க செய்யுங்க. சில பேருக்கு இந்த மாதிரியான விஷயங்கள்ல நம்பிக்கை இருக்காது, இது என்ன முட்டாள்தனமாக இருக்குது அப்படின்னு யோசிக்கிறவங்க இதை செய்ய வேண்டாம். நம்பிக்கை இருந்துச்சுன்னா இந்த எளிய வழிபாட்டை நீங்கள் செஞ்சு பாருங்க. ஸோ பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.